அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லா. ரமலான் மாதத்தில் நம்ம மளிகை பொருள், அதாவது நோன்புக்கான மளிகை பொருளை நம்ம கொடுக்கறது வழக்கம் பைத்துல் ஹக் மூலியமாக. அந்த அதன் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா ஒரு குடும்பத்துக்கு நோன்பு கிட் நம்ம கொடுத்தோம். மாஷா அல்லா. அது மளிகை பொருள் ரமலான் பிறை ஒன்றிலிருந்து அவங்க வந்து மாதம் முழுக்க நோன்பு வைக்கக்கூடிய அந்த மளிகை பொருளை நம்ம கொடுப்போம். அல்ஹம்துலில்லா. அதே போல் இந்த வருடத்தும் சிறப்பாக நம்ம கொடுத்து முடித்தாச்சு. அதில் பொதக்குடிக்கு அறுபது கிட்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் மட்டும்தான் நம்ம கொடுத்துருக்குறோம். அதே போல் வேறு வேறு ஊர்கள் நீங்கள் வந்து அந்த ஷார்ட்ஸில் அந்த வீடியோஸ் பார்த்துருக்கலாம். பைத்துல் ஹக்குடைய மிக சிறந்த பணியே என்ன அப்படின்னா, அல்லாஹுடைய திருநாமம் தொண்ணூற்றி ஒம்போதில் குரூப் உருவாகணும் அப்படிங்கிற நோக்கம்தான். அதன் அடிப்படையில் ஐம்பது இடங்களில் நம்ம குரூப் நம்ம குரூப் ஓப்பன் ஆகிருக்கு. அந்த ஐம்பது இடங்களிலும், அதாவது பொதக்குடி, அத்திக்கடை, கூத்தாநல்லூர், பாபநாசம், சென்னை, கடலூர், திருச்சி, சுல்தான்பேட்டை, எல்லேரி, வீராணம், அணைக்குளம், ஐயம்பேட்டை இந்த இது போன்ற ஊர்களிலும் நம்ம மக்களை, சகோதர சகோதரிகள் கஷ்டப்படக்கூடிய, நோன்பு வைக்கக்கூடிய நிலையில் இருந்தும் அவங்களால பொருட்களை வாங்கி யூஸ் பண்ண முடியாத நிலையில் இருக்கக்கூடியவர்களை தேர்ந்தெடுத்து நம்ம நோன்புக்கான மளிகை பொருளை, உங்களுடைய பணத்தை, நீங்கள் எங்களை நம்பி கொடுத்த பணத்தை நாங்கள் அவர்களிடம் சரியான நேரத்தில் செலுத்திட்டோம். அல்ஹம்துலில்லா. இந்த பணியை எங்களுக்கு செய்ய அல்லாஹ் எங்களை தேர்ந்தெடுத்த மைக்கு ரொம்ப மிகப்பெரிய ஒரு சுக்குர் செய்யணும். மாஷா அல்லா, மாஷா அல்லா. அதே போல் நம்ம வந்து மொத்தமாக இந்த நோன்புக்கான ரமலான் மளிகை பொருள்கள் வந்து மொத்தம் நூற்றி அறுபத்தி மூன்று கிட்டுகள், நூற்றி அறுபத்தி மூன்று மளிகை பேக்கேஜ்களை நம்ம நம்ம இந்த ரமலானில் கொடுத்துருக்குறோம். அல்லாஹு தாலா நமக்கு பரிபூரணமான நன்மையை கொடுத்து அருளணும். அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் இதற்காக உழைத்தார்களோ, யாரெல்லாம் இந்த ரமலான் மாதம் ரமலான் மாதத்தில் கடினமான நோன்புகளையும் வைத்து கடினமாக உழைத்தார்களோ அத்துணை பேர்களுக்கும் சொர்க்கம் வாஜிபாகணும்னு துவா செய்யுங்க. இன்னும் பைத்துல் ஹக்குடைய பணிகள் மென்மேலும் உயர்ந்துக்கிட்டே போகணும், சரியான நிய்யத்துப்படி கொடுக்கணும்னு துவா செய்யுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.